என்னுடைய மனைவி பகவதியாக இருக்கின்றால் அவரிடத்தில் சென்று நீ கேட்கும் வரத்தை
ஓ, மேல் மலையாளம் அங்கு சென்றால் பகவதி வரத்தை பெறலாம்.
யோ
கேட்டாயிட வார்த்தை ஓடி வந்தான் ஈசன்.
ஆமா, சரி,
வரம் தருவான் என்று எதிர்பார்த்து இடதுபாகத்திற்குடைய சக்தி உமையவள் அவன் மீது கோபித்துக் கொண்டு மேல் மலையாளம் சென்று விட்டாராம்.
கோவித்துக் கொண்டு சரி சந்திக்க வேண்டும்.
பகவதை சந்திக்க வேண்டும், வரம் பெற வேண்டாம்.
ஆகியாலா என்ன விகண்ட சுரா சென்றாய் இமாச்சல் ஈசனை வார்த்தை வரத்தை பெற்று வந்தாயா?
ஓடி வந்தான் ஈசன். வரம் தர மறுத்து விட்டான் சுவாமி.
காரணம்
காரணம், இடதுபாகத்திற்குடைய சக்தி உமையவள் அவன் மீது கோபித்துக் கொண்டு மலையாளம் சென்று விட்டாராம். அங்கு பகவதியா இருக்கிறாளாம். மலையாள பகவதிகள் சென்றால் தான் வரம் கிடைக்கும் என்று உரைத்தான். மலையாளம் சென்றவருக்கு பகவதியின் திருமுகத்தை பார்ப்பதற்காக.
பகவதி கிட்ட வரவாங்க போறியா?
ஆமா, ஏன் முடியாது?
முடியாத காரியம் அப்பா அது. பகவதி காட்சியளிக்க மாட்டாள்.
எதற்காக
உன்னை போல் எத்தனையோ அரக்கர்கள் தேவன் அனைவரும் பகவதியை பார்க்க வேண்டும் என்று கடும் தவம் இருக்கின்றார்கள். ஆனால் பகவதி என்ன கேட்கின்றாள் தெரியுமா? நரபலி கேட்கின்றாள். அப்படிப்பட்ட நரபலி யாரும் கொடுக்க முன்வரவில்லை. அதனால் அனைவரும் திரும்பி வந்து விட்டார்கள்.
சுவாமி? உலகத்திலே தெய்வம் கொடுப்பதுதான் தெய்வத்துக்குரிமை, கேட்பது கிடையாது. வணங்கும் மனிதனை நரபலி கேட்கிறாள் என்றால் அந்த மனிதனை நரபலி கொடுத்தால்தான் அந்த பகவதியை சந்திக்க முடியும் என்றால் வேறு எப்படி சுவாமி இது?
நரபலி கொடுத்தால்தான் அந்த பகவதி காட்சி தருவாள், வரத்தை கொடுப்பாள். உம்மால் முடியாதையா போமையா.
சுவாமி நில்லுங்கள் என்ற தேவ சபையில நான் அவமானப்பட்டனோ அன்று முதல் மனைவியின் முகத்தை பார்க்காமல் இருக்கிறேன். வரம் பெறாமல் இந்த வையகத்தை விகண்டா சூரன் ஒருபோதும் வாழ மாட்டேன். சாமி, ஒரு நரபலி என்ன, ஓராயிரம் நரபலி கொடுக்கிறேன். பகவதியை சந்திக்கிறேன்.
அருமையா எப்படி அந்த பகவதி கேட்கும் நரபலி எப்படிப்பட்டது தெரியுமா? தாய்க்கு தலைமகளாக இருக்க வேண்டும், தலைச்சன் குழந்தையை வயிற்றில் சுமந்திருக்க வேண்டும். அப்படிப்பட்ட பலியை கொடுத்தால்தான் அந்த பகவதி உனக்கு காட்சி தருவாள்.
தாய்க்கு தலைமகள், தனக்கம் கருவை வயிற்றிலே சுமந்தவள், அவளை கொண்டு வந்து கருவோடு பலி கொடுத்தால் தான் பகவதியின் முகத்தை பார்க்க முடியுமா?
ஆமாம், பகவதி காட்சியளிப்பாள்.
என்ன நாயகம் சுவாமி?
ஆமா, அதனாலதான் யாரும் கொடுக்கல.
தெய்வமாக மதிக்கக்கூடிய பெண்கள், அந்த கருவுக்காக சுமப்ப பெண்கள், அப்படிப்பட்ட அந்த கர்ப்பிணி பெண்ணை கொண்டு வந்து பலி கொடுத்தால்தான் ஒரு பெண்ணாக திகழ்ந்த மலையாள பகுதி வருவார் என்றால் என்னுடைய விந்திய நாட்டில் இருக்கும் கர்ப்பிணி பெண்களை பார்த்து அழைத்து வந்து நரபலி கொடுக்கிறேன், பகவதியை சந்திக்கிறேன்.
நரபலி கொடுக்கின்றாரா, பகவதி காட்சியளிக்கின்றாரா? இனி நடக்க வேண்டிய காட்சி. தாத்தா, கலகம் நன்றாக வேலை செய்து கொண்டிருக்கின்றது. தாத்தா.
நாரத மகாமுனிவரே, வந்தீங்க, கலகம் என்ற ஒரு விதையை ஊனிட்டீங்க. அது முளைச்சி மரமாகி எங்க தான் போய் முடிவு போதோ தெரியல, பார்க்கலாம்.
ஆமா ஆமா, காய் கனியாகும். சிறகினிலே நந்தலாலானி அரிய நிறம் போந்தடா நந்தலாலா, சிறகினிலே நந்தலாலா.
காக்கை சிறகினிலே.